Palacode தாசில்தார் அலுவலக கூட்டரங்கில் அரசு நியாய விலைக்கடை விற்பனையாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் நடந்தது. dharmapuri மாவட்டம் Palacode தாசில்தார் அலுவலக கூட்ட அரங்கில் மாவட்ட வழங்கல் துறை சார்பில் அரசு நியாய விலைக்கடை விற்பனையாளர்களுக்கான ஆலோசனைக் கூட்டம் மாவட்ட வழங்கல் அலுவலர் செம்மலை தலைமையில் நடந்தது. Palacode வட்ட வழங்கல் அலுவலர் செந்தில்குமார், கூட்டுறவு சார் பதிவாளர் கௌதம், முதுநிலை வருவாய் ஆய்வாளர் விஜயகுமார் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இக்கூட்டத்தில் முன்னுரிமை பெற்ற குடும்ப அட்டைகளில் ஆதார் பதிவு செய்துள்ளதை நூறு சதவீதம் உறுதிப்படுத்த வேண்டும், நியாய விலைக் கடைகளின் பொருட்களின் தரம் மற்றும் இருப்பு சரியாக உள்ளதை உறுதி செய்ய வேண்டும், சரியான நேரத்தில் கடை திறக்க வேண்டும், குடும்ப அட்டைதாரர்களுக்கு பொருட்களை கனிவுடன் வழங்க வேண்டும், விற்பனை எந்திரம் மற்றும் தராசு இணைக்கப்பட்டு பொருட்கள் சரியான அளவில் வழங்கப்படுதல், மலைவாழ் மக்களுக்கு ஆதார் புதுப்பிக்க அப்பகுதியிலேயே சிறப்பு முகாம் நடத்த நடவடிக்கை மேற்கொள்வது உள்ளிட்டவைகள் குறித்து ஆலோசனைகள் வழங்கப்பட்டது. இதில் Palacode தாலுகாவிற்கு உட்பட்ட அரசு நியாய விலைக்கடை விற்பனையாளர்கள் கலந்து கொண்டனர்.